கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திடீரென எரிக்கப்பட்ட அண்ணாமலை உருவ பொம்மை. எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறாக பேசிய அண்ணாமலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். அண்ணாமலை படங்களை காலணியால் அடித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். Vellore மாவட்டம் குடியாத்தம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து அவதூறாக பேசி வருவதாக அதை கண்டித்து அதிமுக சார்பாக மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே Vellore மத்திய மாவட்ட செயலாளர் வேலழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் குடியாத்தம், கேவி குப்பம், பேரணாம்பட்டு, அணைக்கட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அப்போது கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென அண்ணாமலை உருவ பொம்மையை கொண்டு வந்து அதிமுகவினர் தீயிட்டு எரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக பாதுகாப்புக்கு இருந்த காவல்துறையினர் குடங்களில் தண்ணீரை கொண்டு வந்து தீயை அணைத்தனர். மேலும் அண்ணாமலை படங்களை காலணியால் அடித்தும் தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். இதனால் குடியாத்தம் பேருந்து நிலையம் பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இதில் நகர செயலாளர் பழனி, ஒன்றிய செயலாளர்கள் சிவா, புகழூர் பிரபாகரன், முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள் அமுதா சிவபிரகாசம், மாயா பாஸ்கர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் சரவணன், இளம் பெண்கள் பாசறை செயலாளர் தென்றல் குட்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாய்க்கு சமமானவன். ஏனென்று சொன்னால் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் எங்களை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த வழியிலே வந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4.5 ஆண்டு காலம் ஒரு சிறந்த ஆட்சி, சிறந்த சுட்டிக்காட்ட வேண்டும். அதை விட்டுவிட்டு தரமற்ற வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த அவர்களோடு உறவு வைக்க வேண்டும் என்பதற்காக பேசிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு கூட்டு வேணும்னு சொன்னா போய் ஸ்டாலின் வீட்டுல பேச்சு, இல்ல அவரை வந்து உங்ககிட்ட பேச. மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழகம் உட்பட்ட அனைத்து கழக
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இன்று உழைத்த காலாலே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணாமலை ஒழிக, அண்ணாமலை, அண்ணாமலை, ஐயா அண்ணாமலை, அண்ணாமலை.